Hello, அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to Jamilah Kitchen. இன்றைக்கி ஜெமிலா கிச்சனில் எக்கு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து சிக்கன் கறி, மட்டன் கறி இந்த மாதிரிலாம் செய்வோம்ல, அந்த மெத்தடு. ஸோ அதுக்கு வந்து ஒரு பேனில் தேவையான அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துட்டு நறுக்கிய வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. அதுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு இதில் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கிறணும். அதுக்கப்புறம் தான் நம்மளோட நறுக்கிய தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துக்கிற போகிறோம். நல்லா வதக்கி விட்டுட்டு நம்மளோட மசாலா பவுடர்லாம் இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் தூள், பாபாஸ் கறி மசாலா, சோம்பு பவுடர், ஜீரா பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிற போகிறோம். அதுக்கு பிறகு தான் நம்மளோட பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிற போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் குக் பண்ணணும். ஸோ லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. அதுக்கு பிறகு நல்லா கொதிச்சு வர நேரத்தில் கோகோனட் மில்கை ஆட் பண்ணிவிட்டு அதையுமே கொஞ்சம் நல்லா குக் பண்ணிக்கிற போகிறோம். இதுக்கு பிறகு தான் நம்மளோட பாயில்டு எக்கை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிற போகிறோம். நீங்கள் உடச்சி விட்ட முட்டை கூட போட்டுக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் உங்களோட எக் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.